வணக்க மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருகிற Karthigai Margazhi தை மாதத்திற்கு ஏற்ற 10 நெல் ரகங்களாம் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸோ அது என்ன நெல் ரகம்ன்றது ஃபுல்லா நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம இப்பதான் நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கிங்க. அது மட்டும் இல்லாம வீடியோவுக்கு லைக் போட்டு இந்த வீடியோவை உங்க அருகாமல் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் எல்லாத்தையுமே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களையும் இந்த நெல் ரகத்தை நீங்க சாகுபடி செய்யலாம். அதற்கு ஏற்ற நெல் ரகங்களை தான் இன்னைக்கு உங்க பார்வையில நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ மறக்காம நம்ம வீடியோவை உங்க அருகாமல் இருக்க விவசாயிக்கு ஷேர் பண்ணிடுங்க. அவருக்கும் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ நிறைய விவசாயிகளுக்கு எந்தெந்த பருவங்களுக்கு எந்தெந்த நெல் ரகங்களை நடவு செய்யணுன்றது டவுட்லேயே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. பத்தாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா NLR 34449 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 நாள்ல இருந்து 135 நாட்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடைக்கு தயாராகும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியா 35 மூட்டையிலிருந்து 40 மூட்டை வரைக்குமே நீங்க அறுவடை செய்யலாம். ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பின் சம்பா தாளடி குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 3 அடியிலிருந்து அதிகபட்சம் 3 அடி வரைக்கும் உயரம் வளருங்க. ஸோ விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1700 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2300 ரூபாய் வரைக்குமே இருக்கும். ஸோ கதிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெல் கதிர்ல 250ல இருந்து 300 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். நடவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவா இருந்தா உங்களுக்கு 22 நாள்ல இருந்து ஒரு 30 நாட்களுக்குள்ள நீங்க நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பேன், மாவு பூச்சி, இலை உரை அழுகல், இலை உரை கருகளுக்கு ஒரு புகையானுக்கும் மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த NLR 34449 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. நல்ல மகசூல் தரக்கூடியது, நல்ல விலையும் விற்கக்கூடியது. ஒன்பதாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பை ASD 21 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 115 நாள்ல இருந்து ஒரு 120 நாட்கள்ல பார்த்தீங்கன்னா அது அறுவடைக்கு தயாராகிடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் தேவைப்படுங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 50 மூட்டையிலிருந்து 55 மூட்டை வரைக்குமே நீங்க மகசூல் எடுக்கலாம். ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டு நெல் ரகம் தாங்க இந்த நெல் ரகம். ஸோ பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பின் சம்பா தாளடி குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 அடியில இருந்து அதிகபட்சமா 3 அடி வரைக்கும் வளரக்கூடியதுங்க. விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1700 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2100 ரூபாய் வரைக்குமே விற்கக்கூடும். ஸோ ஒரு நெல்கதிரில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 250ல இருந்து 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. நடவு அப்படின்னு பாத்தீங்கன்னா கை நடவா இருந்தா நாத்து விட்டு 22 நாள்ல இருந்து ஒரு 25 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடணும். மிஷின் நடவா இருந்தாலும் சரி நீங்க 25 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடணும். குறிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பேன், மாவு பூச்சி, இலை உரை அழுகல், இலை உரை கருகளுக்கு புகையானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்பை ASD 21 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. எட்டாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sowbhagya gold ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இது பார்த்தீங்கன்னா மகேந்திரா சீட்ஸோடது. இதோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்ல இருந்து ஒரு 135 நாட்களுக்குள்ளே அறுவடைக்கு தயாராகிடுங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 40 மூட்டையும் அதிகபட்சமா உங்களுக்கு 45 மூட்டை வரைக்குமே அறுவடை செய்யலாங்க. நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்ன நெல் ரகமாக தாங்க பார்க்கப்படுது. பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 3 அடியில இருந்து அதிகபட்சமா 3 அடி வரைக்கும் வளரக்கூடியதுங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1600 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2300 ரூபாய் வரைக்குமே விற்கக்கூடும். ஸோ ஒரு நெல்கதிரில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனோட நெல்கதிர் நீண்டமாவே இருக்கும். 280ல இருந்து 300 நெல்மணிகள் வரைக்குமே இருக்குங்க. நடவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாத்து விட்டு 25 நாள்ல இருந்து ஒரு 28 நாட்களுக்குள்ள நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. மிஷின் நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 நாளுக்குள்ளேயே நடவு செய்யணும். குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பேன், மாவு பூச்சி, இலை உரை அழுகல், இலை உரை கழுகலுக்கு புகையானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sowbhagya gold. ஏழாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mahindra MPR 606ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 நாள்ல இருந்து 105 நாட்களுக்குள்ள அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியா பார்த்தீங்கன்னா 40 மூட்டை வரைக்குமே நீங்க அறுவடை செய்யலாம். ஸோ ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 அடியில இருந்து 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1600 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2300 ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாங்க.
கதிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெல்கதிர்ல 250 நெல்மணிகளிலிருந்து 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். நடவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாத்து விட்டு 25 நாள்ல இருந்து ஒரு 28 நாளுக்குள்ள நீங்க நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. மிஷின் நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 நாட்களுக்குள்ளேயே நடவு செய்யணும். குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பேன், மாவு பூச்சி, இலை உர அழுகல், இலை உர கருகல் மற்றும் புகையானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mahindra MPR 606ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம். ஆறாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ADT 36ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 105 நாள்ல இருந்து 110 நாட்கள்ல பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் தேவைப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சமா 40 மூட்டையும் அதிகபட்சமா 45 மூட்டை வரைக்குமே நீங்க அறுவடை செய்யலாம். ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகமா தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி, குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு 2.5 அடியிலிருந்து அதிகபட்சமா உங்களுக்கு 3 அடி வரைக்கும் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1700 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2100 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். ஒரு நெல் கதிர்ல எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 250ல இருந்து 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. நடவு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாத்து விட்டு 25 நாள்ல இருந்து ஒரு 30 நாட்களுக்குள்ளேயே நீங்க நடவு செஞ்சணும். பெரும்பாலும் மிஷின் நடவுல பாத்தீங்கன்னா 25 நாட்களுக்குள்ளேயே நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. குறிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பேன், மாவு பூச்சி, இலை உர அழுகல், இலை உர கருகளுக்கு புகையானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுதுறை ADT 36ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. கண்டிப்பா இந்த நெல் ரகம் சூப்பர் நெல் ரகம் கூட. ஐந்தாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Sandhya NP 9359 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. நுஸ்வீட் சீட்ஸோட கம்பெனியோட நெல் ரகம். இதனோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா 130 நாள்ல இருந்து 135 நாட்களுக்குள்ளே அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டையில இருந்து 45 மூட்டை வரைக்குமே நீங்க அறுவடை செய்யலாம். ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகமா தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி, குருவைக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா 2.5 அடியில இருந்து 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்ச ரேட்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1700 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2350 வரைக்குமே எதிர்பார்க்கலாம். ஒரு நெல் கதிர்ல எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 280ல இருந்து 300 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். நடவு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாத்து விட்டு 25 நாள்ல இருந்து ஒரு 28 நாளுக்குள்ள நீங்க நடவு போடுறது ரொம்பவே நல்லது. இயந்திர நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 25 நாட்களுக்குள்ளேயே நீங்க நடவு செஞ்சிடணும். குறிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பெண், மாவு பூச்சி, இலை உர அழுகல், இலை உர கழுகல், புகையானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நுஸ்வீட் சீட்ஸோட Sandhya NP 9359 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. மக்கள் மத்தியில ரொம்பவே வரவேற்பு பெற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சந்தியான்னு சொல்லக்கூடிய நெல் ரகம் தாங்க. நல்லா மகசூலும் தரும்.
அதே சமயம் நல்ல விலையும் விற்கக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்தியான்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. நான்காவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா MDU 5 Madurai 5ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 நாள்ல இருந்து ஒரு 105 நாட்களுக்குள்ளே அறுவடைக்கு தயாராகிடுங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 40 மூட்டையும் அதிகபட்சமா உங்களுக்கு 45 மூட்டை வரைக்குமே நீங்க அறுவடை செய்யலாம். ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகமா தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பின் சம்பா தாளடி குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடியில இருந்து அதிகபட்சமா உங்களுக்கு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடியதுங்க. ஸோ விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்ச ரேட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1600 ரூபாயும் அதிகபட்சமா நீங்க 2000 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். ஒரு நெல் கதிரில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 240ல இருந்து 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. நடவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாத்து விட்டு 25 நாள்ல இருந்து ஒரு 28 நாட்களுக்குள்ளே நீங்க நடவு செய்யணும். இயந்திர நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 நாட்களுக்குள்ளே நடவு செய்வது ரொம்பவே நல்லது. குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பேன், மாவு பூச்சி, இலை உரை அழுகல், இலை உரை கருகளுக்கும் புகையானுக்கும் ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை வேளாண்மை ஆராய்ச்சி நிலையம் வெளியிட்ட MDU 5 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு நெல் ரகம். ஸோ இந்த நெல் ரகம் நிறைய விவசாயிகள் நடவு செஞ்சு நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பருவத்துக்கு இந்த நெல் ரகத்தையும் நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலாம். நல்ல ஒரு நெல் ரகமும் கூட. மூன்றாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி சாரம், அதாவது TPS 5ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 115 நாள்ல இருந்து ஒரு 120 நாட்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடைக்கு தயாராகிடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் தேவைப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சமா 50 மூட்டையிலிருந்து அதிகபட்சமா நீங்க 55 மூட்டை வரைக்குமே நீங்க அறுவடை செய்யலாம். ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டு நெல் ரகமா தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பின் சம்பா தாளடி குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடியில இருந்து அதிகபட்சமா 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடியதுங்க. 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்ச ரேட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1600 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2000 ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாம். ஒரு நெல்கதிரோட நெல்மணிகள் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250ல இருந்து 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். நடவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாத்து விட்டு 22 நாள்ல இருந்து ஒரு 28 நாட்களுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடணும். மிஷின் நடவா இருந்துச்சுன்னா உங்களுக்கு 25 நாட்களுக்குள்ளேயே நடவு செஞ்சிடணும், அதுதான் நல்லது. குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பேன், மாவு பூச்சி, இலை உர அருகல், இலை உர கருகளுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி சாரம், அதாவது TPS 5ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மழைக்கும் காற்றுக்கும் சாயறது இல்லை. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சாயாத ஒரு நெல் ரகம். ஸோ கண்டிப்பா இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா மகசூலும் நல்லா கொடுக்கும். ஸோ மழைக்கும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா நல்லா தாக்கு பிடிக்கும். ஸோ அதனால கண்டிப்பா இந்த நெல் ரகத்தை நீங்க தேடி போறது ரொம்பவே நல்லது, நல்ல மகசூல் தரக்கூடியது.
இரண்டாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா RNR 15048 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 115 நாள்ல இருந்து ஒரு 120 நாட்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடைக்கு தயாராகிடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20ல இருந்து 25 கிலோ விதை நெல் தேவைப்படுங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டையிலிருந்து அதிகபட்சமா நீங்க 45 மூட்டை வரைக்குமே நீங்க அறுவடை செய்யலாம். ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகமா தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி, குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடியில இருந்து அதிகபட்சமா உங்களுக்கு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடியது. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்ச விலையா உங்களுக்கு 1600 ரூபாயும் அதிகபட்ச விலையா உங்களுக்கு 2500 ரூபாய் வரைக்குமே இருக்கக்கூடுங்க. கதிர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நெல் கதிர்ல 250ல இருந்து 280 நெல்மணி வரைக்குமே காணப்படுங்க. நடவு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாத்து விட்டு 22 நாள்ல இருந்து ஒரு 25 நாட்களுக்குள்ளே நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. இதுவே நீங்க இயந்திர நடவு செய்யற விவசாயிகளா இருந்தா 25 நாட்களுக்குள்ளே நடவு செஞ்சிடணும். இதனோட குறிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பேன், மாவு பூச்சி, இலை உர அழுகல், இலை உர கருகளுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா RNR 15048 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. அதாவது டயபெட்டிஸ்க்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். அதாவது நீர் அழிவு நோய் அப்படின்னு சொல்ல சுகருக்கு இந்த நெல் ரகத்தை, இந்த அரிசியை நீங்க சாப்பிட்டா உங்களுக்கு கண்ட்ரோல்ல வச்சுக்கலாம். முதலாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுதுறை ADT 37 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா 100 நாள்ல இருந்து 105 நாட்கள்ல பாத்தீங்கன்னா அது அறுவடைக்கு தயாராகிடும். விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சமா 55 மூட்டையும் அதிகபட்சமா உங்களுக்கு 60 மூட்டை வரைக்குமே நீங்க அறுவடை செய்யலாம். ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குண்டு நெல் ரகமா தாங்க இதை பார்க்கப்படுது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி, குருவைக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சமா 2.5 அடியில இருந்து அதிகபட்சமா உங்களுக்கு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடியதுங்க. விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1400 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2100 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாங்க. ஒரு நெல்கதிரோட நெல்மணிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 250ல இருந்து 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். நடவு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாத்து விட்டு 20 நாள்ல இருந்து 25 நாட்களுக்குள்ளே நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. குறிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பேன், மாவு பூச்சி, இலை உர அழுகல், இலை உர கழுகல், புகையானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுதுறை ADT 37 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் தாங்க சமீப காலமா இல்ல ரொம்ப காலமாவே இந்த நெல் ரகம் எப்பயுமே டாப்ல இருக்கு. அதுக்கு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாலிடா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 45 மூட்டை வரைக்குமே நீங்க எடுத்துக்கலாம். ஸோ அதிகபட்சமா நீங்க 60 மூட்டை வரைக்குமே நீங்க அறுவடை செய்யலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை இப்பதான் புதுசா பாக்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் போட்டுருங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. இந்த வீடியோவை உங்க அருகாமல் இருக்க நெல் விவசாயம் பண்றதுக்கு ஷேர் பண்ணிட்டு ஸோ நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொன்னு சொல்லணும்னு நினைச்சேன். ஸோ ரொம்ப நாளா பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல இந்த விலைப்பட்டியல் வந்திருக்காது. ஸோ அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விலைப்பட்டியலை நீங்க தாராளமாக பார்த்துக்கலாம். ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா?
பாய்.
அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.